Mahabharatam. மகாபாரதத்துல நம்மளோட பீமன் வந்து டெய்லி வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுப்பாராங்க. ஆஹ் முனிவர் முனிவர்கள், சாதுக்கள் அவங்களுக்குலாம் நிறைய அன்னதானம் வந்து கொடுப்பாரு. ஆனா அப்படி அன்னதானம் கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஏன் இவ்வளோ கம்மியா சாப்பிட்றீங்க, இன்னும் அதிகமா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை என்ன பண்ணுவாருன்னா வற்புறுத்தவும் ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் சாப்பிடுங்க, இன்னும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி ரொம்ப கம்மியா சாப்பிட்றவங்கள வந்து அவர் ஏளனமாவும் சொல்லியிருக்காரு, ஏளனமாவும் செஞ்சிருக்காரு. அதனால வர வர நாட்கள்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து அந்த அன்னதானத்துக்கு வரதே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் தான் வர்றாங்க. பீமன் வந்து ரொம்பவே சோகமாயிட்டாரு. அதனால என்ன பண்றாரு, அதே டைம்ல அங்க என்ன வராருன்னா கிருஷ்ணர் வந்து வராரு. கிருஷ்ணர் வந்து பீமா கிட்ட கேக்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நான் டெய்லி வந்து அன்னதானம் கொடுப்பேன், ஆனா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா தான் வராங்க, ஏன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஆஹ் கிருஷ்ணர் கிட்ட பீமா வந்து சொல்றாரு. இப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, பக்கத்துல வந்து ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையில வந்து ஒரு சாது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா தவம் பண்ணிட்டு இருக்காரு. நீ அவரை போய் பாரு, கண்டிப்பா உன் பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். நீ வர்ற வரைக்கும் நான் வந்து இந்த அன்னதானத்தை வந்து தொடர்ந்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீமாவை என்ன பண்றாரு, அனுப்பி வைக்கிறாரு. பீமாவும் என்ன பண்றாருன்னா போறாரு. அந்த மலைக்கு மேல போய் அந்த குகைக்குள்ள ஒரு சாது வந்து இருக்காரு. அவரை பாக்குறாரு. அவரோட மேனி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜொலி ஜொலின்னு தங்க கலர்ல மின்னுது. அவர் கண்ணை திறந்து வா பீமா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே பாத்தீங்கன்னா அவன் வாயில இருந்து நிறைய ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. என்னது இது, இப்படி ஒரு அதாவது பொலிவான மேனி கொண்ட உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவர் சொன்னாரு, நான் நான் போன ஜென்மத்துல வந்து நான் நிறைய அன்னதானம் வந்து பண்ணேன், அந்த புண்ணியத்தினாலதான் எனக்கு வந்து இப்படி வந்து ஒரு தேகம் வந்து கிடைச்சிருக்கு. ஆனா நான் வந்து வர்றவங்க எல்லாத்தையுமே வந்து அதிகமா சாப்பிடணும்னு வற்புறுத்துவேன், கம்மியா சாப்பிட்றவங்களை வந்து திட்டுவேன், அதனாலதான் இந்த துர்நாற்றமான வாய் வந்து வா என்னால கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆஹ் இந்த பிரச்சனை தீரணுன்றதுனாலதான் நான் வந்து தவம் பண்ணேன் கிருஷ்ணரை நோக்கி. இப்ப கிருஷ்ணர் வந்து ஒன்ன அனுப்புன மூலமா, நான் உன்னை பார்த்தது மூலமா எனக்கு இந்த சாபம் வந்து இப்ப வந்து விலகுது, அதனால நான் உனக்கு வந்து நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த சாது வந்து சொன்னாராம். இப்பதான் பீமாவுக்கு வந்து தன்னோட தப்பு என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுதான். அவர் திரும்ப வந்து கிருஷ்ணரை பார்க்கும்போது, கிருஷ்ணா நான் இனிமே வந்து அன்னதானம் பண்றேங்கிற கர்வத்துல இருக்க மாட்டேன், ஆஹ் அதே மாதிரி யாரையுமே வந்து அதிகமா சாப்பிடணும்னு ஃபோர்ஸ் பண்ணி வற்புறுத்தியும் சாப்பிட வைக்க மாட்டேன், ஆஹ் நான் என்னோட தப்பை வந்து புரிஞ்சுக்கிட்டேன், உனக்கு ரொம்ப நன்றி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி பீமன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்லியிருக்காரு. இங்க கதை முடியுது. இந்த மகாபாரத கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அதை வந்து எல்லாருமே கொடுக்கணும்னு இப்ப நிறைய பேர் ஆசைப்படுறோம். கலியுகத்துல இப்ப வந்து பக்தி அதிகமாவே எல்லார்கிட்டயும் இருக்கு. கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள் இருக்கு.
இந்த அளவுக்கு கூட்டத்தை வந்து யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு கூட்டங்கள் வந்து கோயிலுக்கு இப்போ போகிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் அன்னதானமும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அந்த அன்னதானம் பண்ணும்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, யாரையும் வற்புறுத்தி சாப்பிட வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம அன்னதானம் பண்ணுறோன்ற கர்வம் வந்து இருக்கக்கூடாது. உங்கள் மூலமாக கடவுள் வந்து அந்த அன்னதானத்தை அவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்ற நினப்போட தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த அன்னதானத்தை பண்ணணும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இல்லைன்னா ஸ்டோரி வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. இந்த சேனலை வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ், மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் தான் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கதைகள் பிடிக்கும் அப்படின்னா, என் கூட ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.